கவலையில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூறாக்கள் இதுவெல்லாம் உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அஸ்ரு அல்லாஹி சல்லல்லாஹ் அலிகியோ செல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாக்கள் அல்லாஹுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட அலம் நஷ்ராஹ அல க சதுரக் அதா அண்ணா அன் கவிஸ் ரக் அல்லாதி அன் கபாஹ் ரக் ஓ அல கவி குரக்

சிரமத்திற்கு பிறகு என்னெல்லாம் சொல்லவில்லை சிரமத்தோடு இன்பம் வரும் அதனுடைய முடிவு இன்பமாக அமையும் ஆனால் அவனுக்கு தேவை அல்லாஹ் ரபுல் அலமின் பின்னால் சொல்கிறான் அதற்கு என்ன தேவை என்று ஒரு முக்மின் எப்போதும் கவலையில் வீழக்கூடாது கவலையில் துவலக்கூடாது வாழ்வில் எது வந்தாலும் சரி செல்வத்தாலோ உடலாலோ குடும்பத்தாலோ அல்லது வறுமையாலோ எது அவனை தாக்கினாலும் சரி ஒரு முக்மின் கவலை அடையக்கூடாது இவனு கையும் ரஹிமகுல்லா சொல்லுவார்கள் கவலை செய்தார் ஒரு முக்மினுடைய கவலை செய்தானுக்கு மிக விருப்பமானது ஒரு மும்மினை கவலை அடைய செய்தால் அல்லாவிடம் இருந்து அவனை தூரமாக்கி விடலாம் இல்லையா தொழுகையிலிருந்து தூரமாக்கலாம் வணக்க வழிபாடுகள் இருந்து தூரமாக்கலாம் அதனால் ஒரு முமீனுடைய கவலை செய்துக்கு விருப்பமானது கவலைப்படாதீர்கள் அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கையை வையுங்கள் அடிக்கடி சொல்லுவார்கள் சொல்லுவார்கள் அதனால் எங்கேயும் குரானில் கவலைப்படுவார்கள் என்று ஒருபோதும் சொன்னதில்லை ஒன்று அல்லா சொல்லுவான் கவலைப்படாதீர்கள் என்று அல்லது அல்லா சொல்லுவான் அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்று முக்மீன்களை பற்றி அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது எங்கும் அல்லா முக்மீன்கள் கவலைப்படுவார்கள் என்று அல்லா சொல்ல மாட்டான் அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறான் இன்ன சிரமம் என்று வந்தால் அதோடு சேர்த்து இன்பம் என்ற நிலை வரும் நமக்கு தேவை பொறுமை எவ்வளவுதான் சிரமம் விட்டதே இனிமேல் எப்படி வெளியேறுவது என்று கேட்பவன் முக்மீனாக இருக்க மாட்டான் இல்லா முக்மீன் ஒருபோதும் நம்பிக்கை எழுக்க மாட்டான் அல்லாஹின் மீது அவனுக்கு தெரியாது அல்லாஹ் என்ன என்ன அவனுக்காக தயாரித்து வைத்திருக்கிறான் இந்த சோதனையுடைய முடிவு என்ன என்று அவனுக்கு தெரியாது அவன் இன்றைய நேர் நேற்று நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருப்பான் ஆனால் நாளை பிரகாசமாக இருக்கும் என்பதை அவன் மறந்து விட்டான் உலகத்தில் யாரும் இன்று கவலையாக இருப்பவர் நாளை அதே கவலையில் இருக்க மாட்டார் அவன் கடக்க வேண்டியது இன்றைய தான் நாளை அவனுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது இன்றைய கவலையை நினைத்து வாழ்வை அழித்துக் கொள்பவன் ஒரு முக்மீனாக இருக்க முடியாது அசுல் லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லம் அவருடைய வாழ்க்கையில் ஏராளமான உதாரணங்களை அதற்கு பார்க்கலாம் இன்னமே சிரமத்திற்கு பிறகு இன்பம் என்ற நிலை வரும் அதற்காக அவன் பொறுமையோடு காத்திருக்க வேண்டும் சிரமமே வாழ்க்கையாக விட்டது என்று கண் கலங்கக்கூடாது ஒரு முக்மீன் நமக்கு தெரியாது அல்ல நமக்காக எதை தயாரித்து வைத்திருக்கிறான் என்று உம்மு செல்லமா அவர்களுடைய கணவன் மரணமாகிறார்கள் அல்லாஹுடைய துதல்லாஹு அழிஹுவசல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்வதற்காக சில வார்த்தைகளை சொல்கிறார்கள் அவர்கள் கேட்டார்கள் இவ்வளவு ஆறுதல் வார்த்தைகளை கேட்டாலும் அபு சலமாவை விட சிறந்த கணவர் எனக்கு உலகத்தில் யாராக இருக்க முடியும் யாரை அல்லாஹ் கொடுக்க முடியும் அபு தான் சிறந்த கணவர் அவர் இறந்து விட்டார் இனிமேல் எனக்கு என்ன வாழ்க்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த கேள்விக்காகவே அவர்களுக்கு கொடுத்தான் உலகத்தில் அவர்களை விட சிறந்த கணவராக யாரும் இருக்க முடியாது அசுலுல்லாஹி சல்லு அழிஹுவல்லம் அவர்களை

நபியை நீங்கள் ஒன்றிலிருந்து விலகிவிட்டால் அல்லது உலக காரியங்களிலிருந்து இருந்து விலகிவிட்டால் பல்சப் நசப என்றால் அப்படி நேராக நிறுத்துதல் என்ற அர்த்தம் ஒரு கொடியை ஒரு கொடியை நட்டுதலுக்கு நசப என்று சொல்வார் பல்சப் நபியை உங்களை நேராக்குங்கள் உங்களை சிரமத்திற்கு ஆட்படுத்திக் கொள்ளுங்கள் எதில் பல அறிஞர்கள் பல கருத்து சொல்கிறார்கள் அதில் முதல் கருத்து நபியே பரதான கடமைகளை விட்டு நீங்கள் விலகிவிட்டால் நபிலான வணக்கங்களில் அதிகமாக ஈடுபடுங்கள் அல்லது நபியே நீங்கள் தொழுகையிலிருந்து நீடு தொழுகையிலிருந்து பிரிந்து விட்டால் துஆவில் அதிகமாக உங்களை நிலையாக்குங்கள் அல்லது நபியே இந்த உலக காரியங்களிலிருந்து நீங்கள் விலகிவிட்டால் மறுமையுடைய காரியங்களில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் அல்லது நபியை நீங்கள் பற்றி நீங்கள் அதிகமாக மக்களுக்கு கூறி அந்த காரியத்தை முடித்து விட்டால் மார்க்க கல்வி செய்திகளை மக்களுக்கு அதிகமாக எடுத்து சொல்லுங்கள் அல்லது நபியை உடலுடைய விலகிவிட்டால் மறுமைக்கு எதை தேவையோ உடலுக்காக அதை நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள் எல்லாம் சஹாபாக்களுடைய கருத்துக்கள் தான் கருத்து இம் அப்பா சரதும் அவர்களுடைய கருத்து இமாம் முஜாஹித் அவர்களுடைய கருத்து இதுவெல்லாம் அறிஞர்களுடைய கருத்துகள்தான் தான் நம்முடைய கருத்துகள் அல்ல இப்ப என்ன அல்லாஹ் அப்துல் ஆலமின் சொல்ல வருகிறான் நபியே இந்த உலக காரியங்கள் அல்லது இபாதத்துகள் கடமைகள் இதிலிருந்து நீங்கள் நீங்கிவிட்டால் உங்களை நீங்கள் கலைப்படைய செய்யுங்கள் உங்களை நீங்கள் கடினமாக்கி கொள்ளுங்கள் வணக்க வழிபாடுகளை அசுல் சொல்லு அழிவு செல்லும் இந்த கட்டளையை செய்தார்கள் அசுல்லாஹுவை போன்று காலையிலிருந்து இரவு வரை பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை பார்க்க முடியாது அசூல் உள்ளாஹ் காலையிலிருந்து இரவு வரை உறங்கியதாக ஒரு ஹதீத் கூட கிடையாது காலையிலிருந்து ஃபஜருடைய வக்த ஆரம்பத்தில் ஆரம்பத்திலிருந்து இஷா வரை இஷாவுடைய வக்து முடியும் வரை ரசூலுல்லா உறங்கியதை பார்த்ததாக ஒரு செய்தி கூட இருக்க முடியாது ஹதீஸ் ஆனால் அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கை ஒரு நபியாக பணியாற்ற வேண்டும் ஒரு கணவராக பணியாற்ற வேண்டும் ஒரு தந்தையாக பணியாற்ற வேண்டும் ஒரு நண்பராக பணிய பணியாற்ற வேண்டும் ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினராக பணியாற்ற வேண்டும் சுபாடல்ல காஃபிர்களோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும் போருக்கான தயாரிப்புகளை செய்ய வேண்டும் போருக்கான வலிமையை கூட்ட வேண்டும் வரதான கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் தொழுகைக்காக நின்று மக்களுக்கு தொழுகை நடத்த வேண்டும் பிள்ளைக்கு பதினோரு மனைவிமார்கள் அத்துணை மனைவிமார்களுக்கும் சிறந்த கணவராக இருக்க வேண்டும் உள்ளாக இவ்வளவு காரியங்கள் ஒரு காலையிலிருந்து ஒரு இரவு வரை ஒரு மனிதர் உறங்கும் உறங்குவது வரை இவ்வளவு காரியங்களையும் செய்து

எல்லாவற்றையும் அல்லாஹிடத்திலே அன்போடு ஒப்படைத்து விடுங்கள் என்றால் ஒரு நேசத்தோடு ஒன்றை ரப்பிக உங்கள் அவன் உங்களுக்குரியவன் உங்களை அப்படியே சமர்ப்பித்து விடுங்கள் எல்லா காரியங்களை முடித்தாலும் என்னதான் சோதனை வந்தாலும் சிரமம் வந்தாலும் ரப்பு இருக்கிறான் அவனுக்கு முன்னால் வந்து நின்று விடுங்கள் அவ்வளவுதான் உலகத்தில் இருக்க முடியவில்லையா சோதனையால் உங்கள் ரப் இருக்கிறான் சுஜூதில் விழுந்து விடுங்கள் அவனிடத்தில் உங்களை ஒப்படையுங்கள் அஸ்லாஹி சொல்லலாகோ அழுகுவ செல்லம் கஷ்டம் இன்பம் துன்பம் மக்காவுடைய வெற்றி எது வந்தாலும் சொன்னார்கள் அல்ஹம்துல்லஹ ஹில்லாத இஸ் சத கவா தனசரா த வஹஸ்ம அல்லாஹ் தலையை தாழ்த்தி உள்ளே நுழையும் போது சொன்னார்கள் நிறைவேற்றி விட்டாயுக்கு உதவி செய்து விட்டாய் நீ தனியாக நின்று போராடி வெற்றி அளித்தாய் போராடியது வருடங்கள் யார் சஹாபாக்கள் ஆனால் அல்லாஹுடைய தூதர் அல்லாவிடத்திலே சமர்ப்பித்தார்கள் அதையும் யா நீ போராடி வெற்றியை வாங்கி தந்தாய் பெருமை அடைந்து விடாதீர்கள் அவன் கொடுத்தான் அவனிடத்திலேயே நீங்கள் உங்களையும் ஒப்படைத்து விடுவேன் கவலையில் ஓத வேண்டிய மிக முக்கியமான சூறாக்கள் இதுவல்ல உண்மையில் இதனுடைய ஆழங்களை புரிந்தால் அவன் நாவு இயற்கையாக உச்சரிக்கும் சோதனை பிரச்சனை என்று வந்தால் அசுல்லாஹி சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்திய சூறாக்கள் அல்லாவுடைய தூதருக்கு மிக விருப்பமான சூறாக்களும் கூட ஜசாக்கம் பாரக் அல்லாஹு அகூல் அஸ்லாம் அலைக்கும் வரஹத்து அல்லாஹி வர